அக்கா இங்க பாரு, இப்ப நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும்.
ஏய், நீ பண்ணது ரொம்ப சாதாரணம். இப்ப பாரு நான் எவ்வளவு ஈஸியா பண்றேன்ட்டு.
ஐயோ ரொம்ப பெருசா பேசுறேன், இப்ப பாரு. அண்ணா அக்கா இங்க பாருங்க, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்ட்டு. நான் மாடு கொண்டு வந்திருக்கேன். ஐயோ தம்பி, இப்ப எதுக்குமா இந்த மாடை வீட்டுக்கு கொண்டு வந்த? அண்ணா உனக்கு இது கூட தெரியாதா? மாடு பால் தரும், அந்த பால் வச்சு நான் குல்ஃபி செய்ய போறேன். அப்படியா? சீக்கிரம் செய், ஜாலியா சாப்பிடலாம். ஆ சரிண்ணே. ஐ பால் நிறைய கிடைச்சிருச்சு, thank you மாடு. இந்த பால் இந்த டம்ளர்ல ஊத்தி குல்ஃபி ஆக்கி சாப்பிடலாம். ம்
டாலிஷே, நீ செய்யற குல்பில எனக்கும் ஒண்ணு தருவல்ல?
ஐயா நான் உனக்கு தர மாட்டேன், என் குல்ஃபியா நான் தான் சாப்பிடுவேன் போ.
டாலிஷ் ஒரே கெட்ட பையன் ஆயிட்டான். சாப்பிடறதுக்கு ஒரு குல்ஃபி கேட்டா அது கூட தரமாட்டேன்றான். நானும் போய் ஒரு மாடு புடிச்சிட்டு வந்து அது கிட்ட இருந்து பாலை கறந்து நானும் குல்ஃபி செஞ்சு சாப்பிட போறேன். வா வா, போல போலாம், சீக்கிரம் வா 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 வா.
அக்கா என்னக்கா இது? என்னதுக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
தம்பி, இது ஒட்டகம் பா. இது கிட்ட இருந்து பாலை கறந்து நான் குல்ஃபி செஞ்சு சாப்பிட போறேன்.
அக்கா இது பால் தருமா?
ஏன் தராது? என் அன்பு ஒட்டகமே, எனக்காக கொஞ்சம் பால் தரியா? இங்க பத்தியா ஷாம், என் ஒட்டகம் எவ்வளவு பால் கொடுத்திருக்கேன்னு. டாலிஷ் பாலை விட என் பால் தான் ரொம்ப அதிகம். நான் இதுல நிறைய குல்ஃபி செஞ்சு நான் நிறைய சாப்பிட போறேன்.
அக்கா எனக்கும் சாப்பிட குல்ஃபி தருவில்லக்கா?
நான் உனக்கு ஒரு குல்ஃபி கூட தர மாட்டேன். எல்லா குல்ஃபியும் நானே சாப்பிட போறேன்.
என்ன எனக்கு நீ குல்ஃபி தர மாட்டியா? இரு இரு, நான் போய் ஒரு ஆடை கூட்டிட்டு வரேன். அது குடுக்குற பால்ல நான் நிறைய குல்ஃபி செஞ்சு நான் மட்டும் தனியா சாப்பிட போறேன். அட என்னது இது, இங்க ஒரு ஆடையும் காணுமே. அட அங்க ஒரு ஆடு இருக்குது, இதை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். சரி வா ஆடு, நம்ம வீட்டுக்கு போலாம். அட என்ன இந்த ஆடு வித்தியாசமா கத்துது? வா ஆடு, வா வா.
அக்கா, தம்பி ரெண்டு பேரும் இங்க பாருங்க, நான் எனக்கு ஒரு ஆடு கூட்டிட்டு வந்திருக்கேன். அண்ணா, அது ஆடு இல்ல, கழுதை. என்னது இது கழுதையா?
ஆமா, இத வச்சு நீ என்ன பண்ண போற?
இது கழுதையா இருந்தாலும் பரவாயில்ல, இது கிட்ட இருந்து நான் நிறைய பால் கறந்து உங்களை விட நிறைய குல்ஃபி செய்ய போறேன். ஏய், நீ என் செல்ல கழுதல, எனக்கு கொஞ்சம் பால் கூட. ஐயோ, இந்த கழுதை என்னை எட்டி உதைச்சு. ஐயோ அம்மா, எனக்கு வலிக்குது. நல்லா வாங்கினியா?
நீ பேசின பேச்சுக்கு நல்லா வாங்குனியா?